Hi friends, உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திச்சதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் என்றால், என் ஃப்ரெண்ட் வர்றா, அவாவோட சேர்ந்து நான் வந்து கென்னா போட போகிறேன். அவள் வந்து இன்றைக்கு வீடியோ மெசேஜ் பண்ணியிருந்தவா, சிந்தியா தனக்கு வந்து ஃபேரியன்டா விடுமுறை வந்து தனக்கு கென்னா போட்டு விட்றீங்களான்னு கேட்டவா. சிந்தியா கென்னா போட்டு விட சொல்லி நான் ஓகேன்னு சொன்னான். இப்போ 3 மணிக்கு அவள் வர்றேன்னு சொன்னவா. இப்போ சரியாக 3 மணி ஆயிட்டு தான் ஆளை காணையில் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியும் அவள் என்ன கென்னா போட போறாவன்றது தெரியலை. நான் சிவப்பு கென்னாவும் வச்சுக்கிறேன், கருப்பு கென்னாவும் வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், அவளுக்கு என்ன கென்ன கலர் விருப்பம்னு கேட்டுட்டு நாங்கள் வந்து கென்னா போட போகிறோம். இந்த வீடியோவை இன்றைக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன்ற வீடியோவை இந்த வீடியோவில் அப்படியே ஜாயின் பண்ணி விடுவேன். ஏன்னா எனக்கு இந்த பார்ட் பார்ட் பார்ட்டாக குட்டி குட்டியாக போட விருப்பம் இல்லை. ஏன்னா நான் வந்து புதுசாக யூடியூப் செஞ்சுருக்கேன், எனக்கு மணித்தியால் அவர் வேணும். அதனால நான் பெரிய லெந்தாக தான் வீடியோ போடணும். ஓகே, நாங்கள் பார்ப்போம் என் ஃப்ரெண்ட் வந்த உடனே. என் ஃப்ரெண்டுக்கு என்னென்னா அவளோட இந்த டேட்டுவை மறைச்சி கென்னா போடணுமா. அதுக்காண்டி நான் வந்து கருப்பு கலர் எடுத்திருக்கிறேன். கிட்ட கொண்டு வாங்கம்மா. கருப்பு கலரில் எடுத்திருக்கிறேன். கருப்பு கலர் கென்னாவை வந்து அப்படியே போட்டு ஒரு டிசைனாக இதை வந்து டேட்டுவை மறைக்க போகிறோம். அவள் வந்து சொல்கிறா என்னன்னா, அந்த கைக்கும் சிலவில் போடுவோம், இந்த கையை முதல்ல முடிப்போம். ஓகே, ஓகேயா? இந்த கை ஃபுல்லாக டேட்டு போட போகிறோம்.
ஃபுல்லா.
Are you ready, Priyanka?
Yeah, wir sind ready.
Ready, go. Go. அவ வந்து அவட முந்தின ஹஸ்பண்ட் வந்து அவ வந்து ரொம்ப சித்திரவதை செஞ்சிருக்கிறார். அந்த சித்திரவதையை தானே இந்த டேட்டுவாக அவள் போட்டிருக்கிறாவாம். இப்போ அந்த டேட்டு வந்து தனக்கு வந்து வேறு மாதிரி வேணுமெண்டு என்னட்ட வந்திருக்கிறா. நான் அதை வந்து ஒரு பூவாக மாற்றி அவக்கு கொடுக்க போகிறேன். எனக்கு இது முதல் பார்க்க தெரியலை, இப்போ தான் நான் எனக்கு சொல்கிறேன். அந்த பிளேட் எல்லாம் பாருங்க, பிளேட் எல்லாம் டேட்டுவாக போட்டிருக்கிறா. இங்கே இந்த பிளேட்டுகள் எல்லாம் அந்த அவாவுக்கு நடந்த கொடுமையெல்லாம் இதில் கீறி இருக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு அது தெரியும். இவ்வளோ நாளும் நான் இதை பார்த்துட்டு ஏன் நீ போட்ட நீ மட்டும் தான் கேட்குறேன். நான் ஏன்னு தெரியும். ஒரு தட்ட வலியும் வந்து எப்படி வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்தி அதை செய்திருக்கிறா. இப்போ நான் வந்து இந்த வலியை வந்து அப்படி பூ மாதிரி மாற்ற போகிறேன்றதான் இப்போ எனக்கு வந்திருக்கிற ஒரு பெரிய ஒரு வேலை. செய்து காட்டுவோம் வேணா பிரியங்கா. இப்போ நான் வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன் அவட டேட்டுவை மறைச்சு. அவள் வந்து நான் சொன்னவ தானே, அவட கஷ்டத்தை தான் இதை டேட்டுவாக குத்திருக்கிறான். இதில் பெரிய ஒரு பிளேட் ஒன்று போட்டிருக்கிறான். அந்த சேவ் எடுக்கிற பிளேட் வந்து அதை மறைச்சு நான் இப்போ எப்படி பூவாக மாற்ற போகிறேன்னு. Priyanka, alles gut. Das ist sehr schön.
Ja, das ist sehr schön.
Oh, danke.
Ich freue mich auch schon, wenn fertig.
Oh, danke, Priyanka.
Und weißt du, wie schön?
Ja.
Darum kommt Cynthia.
Ja, genau.
இப்போ வந்து நாங்கள் வந்து இவ்வளவும் செஞ்சு முடிச்சிட்டோம். இங்கேயும் கொஞ்சம் போட்டு விடுவோம் வந்து நான் யோசிக்கிறேன். Priyanka, hier auch.
Wenn du sagst, fertig ist gut.
Ich fertig machen hier.
Okay.
Ah, hier nicht sehen, aber deine Kleider ist schon.
So eine Kleid ist mit so offen und so. Und andere hat solche Ärmel bis hier. Weißt du?
Okay, aber darum hier auch.
Mhm.
அவட கை வந்து மொட்டை கை அவட பாட்டிக்கு போடுறது. அதனால நாங்கள் இங்கே வரைக்கும் மொட்டை கை வரைக்கும் போடுவோம். அவளுக்கு சிரிக்கிறோம் அவளோட கதை, எங்களோட கதையை கேட்டு. ஓகே. நாங்கள் இப்போ அவட டேட்டுவை ஃபுல்லாக மறைச்சி நம்மளோட கென்னாவை போட்டு அசத்தியாச்சு. Priyanka, Priyanka, alles gut?
Ja, sehr, sehr schön. Ja, ich freue mich sehr über meine schöne Arm.
Wow,
Wow, sehr schön.
Danke.
So eine schöne Arbeit. So eine schöne Arbeit, Cynthia.
Das ich sehr, sehr gerne diese Arbeit.
Ja, und ich finde es so schön noch.
Ja. Super. அவாக்கு வந்து இந்த வேலை வந்து நல்ல வேலையாகும், நல்ல வேலை ஒன்று செய்கிறேன் நான் சொல்லி அவ வந்து சொல்கிறா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக கென்னா போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து டேட்டு எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு போட்டு விட்டுட்டோம். அவ நல்ல ஹாப்பியா பிரியங்கா
Ja.
அவளுக்கு வந்து நல்ல ஹாப்பியாக இருக்குது.
Ja, bitte.
நான் இந்த டேட்டு வந்து மறைஞ்சிட்டேன்னு சொல்லி. Sie kommt immer da. Sicher.
Jetzt ich komme regelmäßig immer.
அவளோட டேட்டுவை மறைக்கிறதுக்கு என்னோட தடவை வர போறா அவ டெய்லி என்றாவா.
Und einmal, du hast richtige Maschine.
Nur Party.
Ja.
Cynthia hat keine Zeit.
Nein.
நான் சொல்றேன், எனக்கு நிறைய நேரம் இல்லை, ஆட்டியடா மட்டும் பாவனுக்கு போட்டு விடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் டெய்லி மறைக்கலாம் தானே. அவர் நல்ல இதாக வந்துட்டுது. Okay, super, high five.
High five.
Super. <laughs> Okay, நாங்கள் இப்போ இந்த வீடியோவோட சேர்த்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம் வீடியோவும் போட போகிறோம். ஓகே.
ம், சரி.
டன். பிரியங்கா வந்து மிக்சர் சாப்பிட்டு பார்க்குறா, உரைப்பு mixer. Priyanka, scharf oder nicht scharf?
Nicht scharf.
Aber bisschen scharf.
Ein bisschen scharf, aber nicht so scharf. Ich esse viel scharf zu Hause schon.
Sicher.
Ja.
Super.
Immer scharf essen.
Sicher.
Manchmal kommt so scharf, dass auf meine kommt hier.
Rote. Ja.
Und Schweiß.
Oh ja.
Mhm, aber schwer.
அவ வந்து உரைப்பு சாப்பிட்றோம். Aber sehr gut, oder?
Ja, Sehr fein.
Sehr fein, ja?
Ja, was ist das hier?
Das war eine Linsen. Erdnuss, viele Linsen hat da.
Ja,
Ja. அவக்கு மிக்சரை கொடுத்து சாப்பிட வச்சேன்னா அவக்கு உரைக்கலையா, நல்லா இருக்கா?
Ja, jetzt komm.
Super. Wir haben heute Party hier. Ja, super Party. Nachher Mila auch kommen. Oi, willkommen.
Willkommen.
Nein, nein.
Wow.
Genau, alles gut.
Wasch deine Hände. Warum nicht sagen? Du sehen, Ludmila, du sehen meine neue Tattoo. Weißt du, Ludmila, ich gehe zu Geburtstag und ich wollte einmal schön sein.
Ja,
einmal schön. Wie eine Frau, wie eine Frau.
Diese auch?
Auch Tattoo.
Mila auch eine Tattoo jetzt.
அம்மா, எப்படி இருந்தது எங்களோட என் ஃப்ரெண்ட் வந்தது?
நல்ல ஹாப்பியா இருக்கிறோம். நல்ல உஷார்.
எல்லாரும் உஷாரா இருக்கிறோம். சிந்துமா உஷாரா இருக்கணும்.
நல்ல சுறுசுறுப்பு.
சுறுசுறுப்பா அவ வந்து henna எல்லாம் போட்டுட்டு அவ வந்து இப்ப வந்து இறங்கிட்டினா. அம்மா வந்து இன்னைக்கு சிரி சிரின்னு சிரிச்சே களைச்சு போனா. அம்மாவுக்கு கதை விளங்கலாண்டாலும் அம்மாவுக்கு சிரிப்பு தான். நான் அதுக்குள்ள ஆக்ஷன்ல அவக்கு விளங்கிட்டு அவளோட கதையில அவ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹாப்பியான ஒரு ஆள் தான் அவாவும். என்ன அம்மாக்கு இன்றைக்கு நான் பேருந்து தமிழ்ல அவ சொல்றத சொன்னோடனே அவ அம்மாவுக்கு வந்து விழுந்து விழுந்து செஞ்சு அவளோட முதுகு வேற உடைஞ்சு வச்சுன்னு சொல்லி போட்டு சைக்கிள் ஓடுறாவாம என்னப்பா டாக்டர் ஸ்கேன்ல.
கதையெல்லாம் அந்த கண்ணுகளை ஆட்டி ஆடி கதைக்கிறான்.
அவ அப்படித்தான் இங்க. கண்ணுகள் மூக்கெல்லாம் கதைக்குதாமண்டு அம்மாவா கதைச்சதுக்கு பார்த்துட்டு அவக்கு ஒரு பார்ட்டி அந்த கென்னா அவட டேட்டு வந்து வடிவில்லாம இருக்குன்னு சொல்லி, வடிவில்லை, அது வந்து அந்த டேட்டுவை பார்த்தாவாம் அம்மா. அதுல அவ வந்து அந்த டேட்டு என்னத்துக்காண்டி போட்டிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமா. அந்த டேட்டுவை பர்த்டே, அவ ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டி உண்டாம். அவ வந்து இங்கேருந்து டொச்லாண்ட் போறா. டொச்லாண்டுனா ஜெர்மனுக்கு போறா. ஜெர்மனுக்கு போயிட்டு அங்க வந்து அந்த பெரிய பார்ட்டிக்கு மொட்டை கை சட்டை போட போறாவாம், ஒரு ஃப்ராக் கொண்டு போட போறாவாம். அப்போக்கு அந்த அவட டேட்டு தெரியுமா, அந்த டேட்டுவில் வந்து என்ன இருக்காம் அந்த எங்களுக்கு தெரியும். அவங்க சத்தியமா எனக்கு இவ்வளோ நாளும் டேட்டு போட்டிருக்கான்னு தெரியும், என்ன அது அர்த்தம்னு தெரியாது. அவ சின்னல்ல அவாக்கு நடந்த, அவ லவ் பண்ணி இருந்தவர் வந்து அவாக்கு செய்த கொடுமையை தானே அந்த டேட்டு அவ போட்டிருக்காவாம். நிறைய பிளேட்டால கீறினது அதில் எல்லாத்தையும் அவ டேட்டுவா போட்ட உடனே அது வந்து ஆக்கள் பார்த்தா வந்து அந்த கையை தெரியுமண்டேக்க.
அப்போ நாங்கள் தானே டேட்டூவில் நாங்கள் கென்னா போடுறதுல முதலிடம் தானே. வாங்க உங்களோட டேட்டுவை ஃபுல்லாக அழிச்சு விடுவோம். ஆனால் எனக்கு முதல் தெரியாது அவள் ஏன் அவள் கென்னா போடணும்னு சொன்னவ ஒழிய இந்த டேட்டுவை மறைக்கவன்னு எனக்கு சொல்லலை. இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு அது தெரிஞ்சதம்மா. பிறகுதான் நான் அவாக்கு வடிவா அவளோட டேட்டுவை மறைச்சு இப்போ அவள் அழகாக பாட்டிக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணி அவளை அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் தானே எள்ளண்டா எண்ணெய் ஆக்கி கொடுப்போமா நம்ம.
ம்.
நல்லா சிரிக்க வச்சுட்டு போய் நம்மங்களை.
ம். அவளோட இருந்தா உனக்கு யோசனைகள் வராது, சிரிப்பா இருக்கு, ஹெப்பியா இருக்கு.
அம்மா வந்து என்ன யோசிக்க கூடாது. என்ன சுற்றி இருக்கிறவ எல்லாரும் அம்மா என்னையும் ஹாப்பியாக வச்சிருப்பேன், நானும் என்ன சுற்றி இருக்கிற ஹாப்பியாக வச்சிருக்கிறேன். நான் ஒருத்தரையும் என்ன சொல்கிறேன், அவள் சொல்லிட்டு போனாதானே நான் வந்து நானும் எந்த நேரம் சிரிக்க வச்சுக்கொண்டு தான் இருப்பேன் எல்லாரையும்.
ம், அதான். உங்களோட சட்டெல்லாம் பிரட்டிட்டீங்க டாட்டோ.
என்னையும் அம்மா வந்து கருப்புக்கு என்ன இதில் பட்டுட்டுன்னு சொல்லி அது பிரச்சனை இல்லை.
தெரியல பெருசா சாதுவ.
இப்போ நாங்கள் என்னம்மா செய்ய போகிறோம்?
நாங்க இப்ப கனவா கறி வைக்க போறோம்.
இப்போ அம்மாவுக்கு வந்து அம்மா கேட்டு நண்டு கறி வைப்போம்மா. அம்மா சொன்னா அவக்கு நண்டு விருப்பம் இல்லையா, அவக்கு என்ன விருப்பம்டா கனவா கறி தானா விருப்பமாம்.
ம்.
அப்போ அம்மாவுக்கு கனவா நாங்கள் வாங்கிட்டு வந்தாங்க.
ஸ்ரீலங்கா கனவை.
ஸ்ரீலங்கா கனவா அம்மாவுக்கு இன்றைக்கு ஸ்ரீலங்கா கனவாயும் புட்டும் கொடுக்க போகிறோம். நம்ம புட்டு புட்டு வாய்ப்போமா?
ம்.
ரெடியா?
ம்.
ரெடி, ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ என்னென்ன தேவைன்றதை பார்ப்போம்.
ம்.
ரெடி, என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க கனவா கறிக்கு?
கனவா கறிக்கு சின்ன வெங்காயம், மற்றது கொஞ்சம் ரெண்டு சிவப்பு வெங்காயம், 5 பச்சை மிளகாய், உள்ளி ஒரு குடு உள்ளி,
ம். ஆ. ம். இவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
தேசிக்காய்.
தேசிக்காய் புளி தான் நாங்கள் விட போகிறோம் கடைசியாக. நம்ம இறக்கினா பிறகு அம்மா நான் தக்காளி பழம் போடுறேன், நீங்கள் போடுறல தக்காளி பழம் கணவாய்க்கு
ம். ம். தக்காளி பழம் போடிலும் போடலாம், போடாமலும் போடலாம்.
போடுவோமா? உண்டு.
ம்.
நாங்கள் தக்காளி பழமும் கொண்டு போட போகிறோம். இவ்வளோ ரெடி பண்ணியாச்சு. கனவா வெட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து சட்டி வைக்க வேண்டியதான. அம்மா சட்டி எங்க அம்மா?
சட்டி எங்க
அம்மாவுக்கு தெரியாது எங்கட வீட்டில் சட்டி எங்க இருக்குண்டு.
உங்களோட வீட்டை சட்டி எங்க கிடக்குன்னு தெரியல. இப்ப சோசல் கேப் எடுக்க போவாங்க எல்லாம் தடவி போட்டு வந்தேன் நாங்கள்.
அம்மா வந்து வீட்டு ஆக்கள் வந்தவ தானே. அப்போ நான் சொன்னேன் அம்மா வடிவான கப் எல்லாம் அங்கே கீழே எங்கட ஆண்டி தந்த எனக்கு கிஃப்டாக தந்த புது கப்புகள் இருக்காம்மா, கீழே அலுமாரி படியடியில் இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்கன்னா அம்மா போய் கெல்லருக்குள்ள இருக்கிற அலுமாரி எல்லாம் தேடி கொடுத்துக்கிறா. அம்மாவுக்கு தெரியலை எங்கே இருக்குன்ற அலுமாரி.
ம். ம்.
அந்த அளவுக்கு அம்மா எங்கே என்ன சாமான் இருக்குன்னு தெரியலை. எங்கட வீட்டை ஒரு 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 மாதம் நின்னீங்கன்னா தான் தெரியும்
தெரியல, எல்லாம் கிடக்குதான். நான் என்னென்ன சாமான் தெரியல.
எங்கே கிடக்குன்னு தெரியும்.
அச்சன் நேற்று எனக்கு அப்பளம் தடவி களைச்சு போனேன்.
நான் நேற்று வேலைக்கு போனேன், அம்மா அப்பளம் பொரிக்கிறதுக்கு அப்பளம் தேடி இருக்கிறா. அப்பளம் வந்து அந்த அந்த அப்படிலாம் இருக்குது.
அச்சை தெரியும் தடவினவர் நாங்கள் பேண்ட் எடுக்க இல்லையவர்.
அக்ஷய தேடி கொடுக்கல அப்பளத்தை. போய் நான் வந்து தான் அப்பளம் பொரிச்சு நான் வேலையால் வந்தேனம்மா.
ம்.
ஓகே, நாங்கள் இப்போ அடுத்தது என்னம்மா செய்யணும்?
இது ஒரு தக்காளி பழம் ஒன்று எடுத்து வைப்பேன்.
சட்டி தேட இருக்கணும். சட்டி இப்போ வந்து அம்மா வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டா.
ம். சட்டி.
எல்லாம் தேவையான பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி பழம். நான் தான் சமைக்க போகிறேன். என்னம்மா?
ம், நீங்கள் கொஞ்சம் வைங்க.
அம்மா சொன்னோம் இன்ன வைக்க சொல்லி தான் வேறுமாய் வைக்கிறதா. நாம காமனால நிறைய கருவேப்பிலை எடுத்துருக்குறா, வெங்காயம் எடுத்துருக்குறா, வேறு என்ன உள்ளி, பச்சை மிளகா.
ஏனண்டா நீங்கள் ரெண்டு தடவை இல்லை கூறுனீங்க தான் கொஞ்சம் கூட எடுத்தேன்.
அம்மா ஏன் நிறைய கருவேப்பிலை எடுத்தேன்னா ரெண்டு தரம் நான் போடுறதாலயா நிறைய கருவேப்பிலை எடுத்துருக்குறாவா. இப்போ அம்மா வீடியோவை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க என்ன நான் போடுறேன். சரி, நாங்கள் இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு நாம் வதக்க வேண்டியதை வதக்கி தாள் பிரட்ட வேண்டியதை பிரட்டுவோம். எல்லாம் இப்போ வெட்டி எடுத்தாச்சு. அம்மா சொன்னவா என்னடா தேசி புளி கடைசி அரை கேட்க விடுவோம்ண்டு, அதனால தேசிக்காயும் எடுத்துருக்குது. எந்த ஸ்டைலில் தான் கனவா கறி வைக்க போகிறேன். நான் எப்படி கனவா கறி வைக்கிறேன்ன்றது நீங்களும் பாருங்களேன். பார்த்துட்டு நீங்கள் வேறு மாதிரி வைக்கலாம், நான் வேறு மாதிரி வைக்கலாம். சில வேளை என்ன மாதிரியும் நீங்கள் வைக்கலாம், அப்படியும் இருக்கலாம். பார்ப்போம் என்னண்டு. இப்போ சட்டி வந்து வச்சாச்சு. முதல் வந்து நீங்கள் சட்டி எடுக்கணும். சட்டி எடுத்துட்டு கொஞ்சம் சூடானோன்னா கொஞ்சம் எண்ணெய் விடணும். நான் அம்மாக்காண்டி நான் கொஞ்சம் எண்ணெய் கூட விடுறேன், நான் அம்மாக்காண்டி கொஞ்சம் எண்ணெய் குறைய விட்டுருக்குறேன். ஆனால் அம்மா இதை விட குறையத்தான் விடுவா. நான் என்னடா கொஞ்சம் கறி நல்ல டேஸ்ட்டாக வரணுமன்றதுக்காண்டி,
கனவா பொரிய நல்லா இருக்கும்.
கனவா பொரிய நல்லா இருக்குமன்றதுக்காண்டி அப்படி விட்டுருக்குறேன். அம்மா சொன்ன வேண்டாம், கனவா கறிக்கு எப்பவும் பச்சை தேசிக்காய் எடுக்கிறது நல்ல மண்டு, அப்போ தானே கறி டேஸ்ட்டாக இருக்குமாமண்டு. இப்போ கடுவை போடுவோம். கடு எண்ணெய் கொதிச்சிட்டு கடுகை போட்டாச்சு. கடுவோட கொஞ்சம் உள்ளியம் போட்டு மெல்லமாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் தாளிக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அம்மா வந்து சிவப்பு வெங்காயமும், அம்மா சிவப்பு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறா, அதுக்குள்ள சிவப்பு சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கிறா. ரெண்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகா உள்ளி இவ்வளத்தையும் போட்டு தாளித்து கொண்டு இருக்கிறேன். இந்த தாளிச்ச இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கருவேப்பிலை நான் பிறகும் போடுவேன் இல்லை, அப்போ முதலும் கொஞ்சம் கருவேப்பிலை போட போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு வெந்தயமும் கொஞ்சம் போட போகிறேன். நான் வந்து இப்போ இதுக்குள்ள வந்து கொஞ்சம் வெந்தயமும் போட போகிறேன். கனவா கறிக்கு வெந்தயம் நிறைய போடுறது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அது காரணத்தால் தான் நிறைய வெந்தயம் போடுறேன். நான் நிறைய வெந்தயம் போட்டிருக்கிறேன். இவ்வளோ வெந்தயமுமே காணும். இப்போ கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இதுக்குள்ள கணவாயை போடுவோம். கொஞ்சம் வதங்கின பிறகு கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அதையும் சேர்த்து வதக்க போகிறேன். இப்போ வந்து எங்களோட வெங்காயம் வந்து வதங்கி கொண்டு இருக்குது. இதுக்குள்ள வந்து
நீங்க முக்கியமான சாமான்.
அம்மா கனவா எடுத்துட்டு வர போறா. சரியான இன்றைக்கு கிளைமேட் வந்து மழை பெய்யுது இங்க, செம மழை. நாங்கள் இன்றைக்கு வெளியில போயில, இன்றைக்கு நாங்கள் வீட்டுக்குள்ள தான். வெளியில வந்து செம மழை பெய்யுது. இங்க பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு.
நீங்க அதுல முட்டை
செம கனவா வெட்டி வச்சது இப்ப கழுவி எடுக்கிறா அந்த கனவாய. நான் வந்து இதுக்குள்ள வந்து தக்காளி பழத்தையும் போட்டு வதக்க போறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது.
தக்காளி.
தக்காளிப்பழம் வெங்காயத்துக்கு அளவான உப்பை தான் நான் போடுறேன். பிறகு கணவாய்க்கு நான் உப்பு போடுவேன். கணவாயை வந்து கழுவி எடுத்தாச்சு. கணவாயெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ள வந்து நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா மிளகாத்தூள் போட போறேன். கிங் தூள் தான் நான் பாவிக்கிறேன் நான், அதனால கிங் தூள் போட போறேன். நான் இப்போ வந்து நான் இந்த கணவாயை வந்து இந்த தூள் போட்ட வெங்காயத்துக்குள்ள போட போறேன். இப்போ வந்து இந்த கணவாய் முதல் வந்து நான் வெங்காயத்துக்கு அளவா உப்பு போட்டேன். இப்போ இந்த கணவாய் அளவா உப்பு போடுறேன். ஒரு கரண்டி போடுறேன் இந்த கணவாய் அளவா. அடுப்பை தூள் போடைக்கு குறைச்சி தான் வச்சேன் நான். என்ன காரணம் என்றால் தூள் வந்து கருகிடுமென்றதுக்காண்டி இப்போ அடுப்பை வந்து கூட்டி விடுறேன் கனவா போட்டோன்னே. இப்போ இந்த கணவாயில இருக்கிற அந்த கழுவின தண்ணி எல்லாம் இருக்குல்ல, அந்த தண்ணியிலேயே இந்த கணவாய்க்கு வந்து நாங்கள் தண்ணி விட தேவையில்ல. பாருங்க எவ்வளோ தண்ணி வருதுன்னு இந்த கணவாயில. தானாவே எங்களுக்கு தண்ணியை தரும். கனவா அவிஞ்சு கொண்டு வரைக்க நாங்கள் விட தேவையில்லை தண்ணி. நல்லா அவியட்டும், மூடி விட போறேன். இப்போ வந்து நல்லா அவியட்டும். அவிஞ்சோடனே எப்படி கறி வருதுன்னு பார்ப்போம் அடுத்த கட்டத்தை. இப்போ பாருங்க, ஒரு துளி தண்ணி கூடி விடையில இந்த கணவாயில இருந்த தண்ணி இவ்வளவும் வந்திருக்கு. இதுல நல்லா கனவா கொதிச்சு கொண்டு இருக்குது. மூடி நல்லா அவிய வச்சுட்டு குழம்ப கொஞ்சம் தண்ணி அடுக்கட்டும். ஏன்னா நாங்கள் வந்து புட்டோட தான் சாப்பிட போகிறோம். அதனால அம்மா சொன்ன என்னன்னா தண்ணி குழம்பா கொஞ்சம் வைக்க சொல்லி. பாப்போம் எப்படி வருது கனவா கறி. கனவா வந்து நல்லா அவிஞ்சு அப்படியே தண்ணி வந்து கொஞ்சம் வத்திட்டுது. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு பாலை விட்டு கறியை முடிப்போமா நம்ம? ஆமாம், நல்லா அவிஞ்சிட்டுது கனவா. இப்போ பாலை விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கருவேப்பிலை போடுவோம். தேங்காய் பால் எல்லாம் விட்டு பிரட்டி எடுத்தாச்சு. தேங்காய் பால் எல்லாம் விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு கருவேப்பிலை போட்டு முடிக்க போறேன்.
கருவேப்பிலையும் தேசிக்காயும்.
அடுத்தது கருவேப்பிலையும் தேசிக்காயும். இது நான் அம்மாக்கு நான் வச்சு கொடுத்த கனவா கறி. அம்மா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணுமா? கிட்ட கொண்டு வாங்க.
கறியை பார்க்கவே தெரியுது.
இப்போ வந்து கருவேப்பிலை எப்போ நான் வந்து இப்படி பிச்சு போடுறேன்னா அப்பதான் இந்த டேஸ்ட் வருமன்றதுக்காண்டி இப்ப கடைசி வந்து கருவேப்பிலையை பிச்சு போடுறேன்.
இது பச்சை தேசிக்காய்.
அடுத்தது வந்து இப்போ வந்து நாங்கள் கடைசியாக கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்ததாக வந்து தேசிக்காய், பச்சை தேசிக்காய் புளி விட போகிறோம் இந்த கனவா கறிக்கு. அப்படியே மெல்லமாக வெளியில் போங்க, அப்படியே எங்களை எல்லாரும் சேர்த்தணும். இப்போ வந்து நாங்கள் வந்து தேசிக்காய் புளியை நல்லா புளிஞ்சு புளிஞ்சு நல்ல வாசம் வருதா நம்ம கருவேப்பிலையை போட்டோன்னு.
பாதியை விடுங்க புள்ள.
பாதி விட்டாய் போடுங்க, கிண்டுவோம். இப்போ கிட்ட கொண்டு வாங்க. இப்போ கிளறி விட்டா கறி ரெடி. இப்போ தேசி புளி விட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, கறியை முடிச்சாச்சு.
ரெண்டு வந்துட்டு.
ரெண்டு வந்துட்டு. அம்மா குழம்ப வைக்க சொன்னோம், ஆனால் கடைசியாக பிரட்டி தான் எடுத்துட்டேன் கறி.
அது கனவா பிரண்டா தான் நல்லா இருக்கும்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்ல போறேன். அம்மாவுக்கு சுட போதான், அம்மாவுக்கு கொடுத்து பார்ப்போம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
அம்மா சொல்லுங்க எப்படி இருக்கு நான் சிந்து வச்ச கனவா கறி? சுடுவது.
சரியான சூடு.
நான் ஊதி தரேன்.
இல்லை, அதுக்கையும் இருக்கும் சூடு.
அம்மா ஊதி ஊதி சாப்பிட்றா. சரியான சூடு கனவா கறி.
நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கா கனவா?
சூப்பர்.
ஆ, கனவா சாஃப்டா அவிஞ்சிருக்கேன். உப்பு புளி எல்லாம் காணும்.
எல்லாம் 100.
எவ்வளவு மார்க்ஸ் தரீங்க? இப்படியா நீங்க வைக்கிற நீங்க?
ஆமா, அப்படிதான் வைக்கணும்.
நீங்க இஞ்சியையும் உள்ளியையும் இடிச்சு அம்மா போடுறவாவாம்.
இஞ்சி போடுறேன்.
நான் வந்து இஞ்சி போட மாட்டேன், நான் வந்து நார்மலாக தருவேன். இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறோம். இப்போ நாங்கள் கனவா கறி பிடிச்சிட்டோம். அம்மாவுக்கு வந்து புட்டும் கனவா கறியும் தான் இன்றைக்கு இரவுக்கு சாப்பாடு. என்னம்மா சொல்லுவோம், பாய் சொல்லுவோம் எல்லாருக்கும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கெல்லாம்.
வீடியோ பாருங்க.
எல்லாரையும் வீடியோ பார்க்கட்டாம் அம்மா. அடுத்தது இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நாங்கள் இன்னொரு வீடியோவில் அம்மா நானும் வந்து சந்திக்கிறோம். உங்களை சந்திக்க ஆவலோடு காத்திருக்கிறோம். என்னம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்துட்டோம். இப்போ அம்மா நிற்கும் வரைக்கும் வீடியோ எடுத்து போடுறதுண்டு. இப்போ வந்து அடுத்தது இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்க
நான் இனி போக மாட்டேன், நான் நிக்க போறேன்.
என்னோட தான் நிற்க போறாவா. அப்படி நின்றாலும் எனக்கு சந்தோஷம்தான். அம்மாவை நான் வச்சிருக்கிறதுல ஒரு என்ன சொல்றது, அம்மா நின்றா எனக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறா. நேற்று வீட்டில் அப்பளத்தை காணையிலன்னு தேடி இருக்கிறோம். அம்மாவும் அக்ஷயும் அப்பளத்தை கண்டுபிடிக்கலாம் இருக்கு. நான் எங்கே வச்சேன் நானுண்டு. அம்மாவுக்கு வீட்டில் இருக்க சாமான எனக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் நான் எங்கெங்க என்ன வச்சிருக்கிறேன்ண்டு. இப்போ வந்து பாய் எல்லாருக்கும். நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அடுத்தது வீடியோ பாருங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ பாக்கினா ஆனா இன்னும் பாருங்க எல்லாரும்.
இன்னும் எல்லாரும் பாருங்க, பாக்குறீங்க, இன்னும் எல்லாரும் பாருங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொல்லி பாருங்க அம்மாவோட காமெடி. ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.